ஆடுகளும் பசுமாடும் ஒரு காட்டில் ஒரு பெரிய சிங்கம் இருந்துச்சு அந்த சிங்கம் காட்டு மிருகங்களை வேட்டையாடி வாழ்ந்து வந்துச்சு ஒரு நாள் அந்த சிங்கம் ஒரு பசுமாட்டை பார்த்துச்சு உடனே அதை வேட்டையாட வேகமாக ஓடி வந்துச்சு சிங்கத்தை பார்த்த பசுமாடு வேகமாக ஓடி தப்பிக்க பார்த்துச்சு அப்போ அந்த மனிதர்கள் வாழும் குகை ஒன்று அது கண்ணில் பட்டுச்சு உடனே வேகமாக ஓடி போய் அந்த கொகைக்குள்ளேயே ஒழிஞ்சிக்கிடுச்சு அந்த குகை நிறைய மனிதர்களும் நிறைய ஆட்டுக்குட்டிகளும் இருந்துச்சு புதுசாக குகைக்குள்ளே வந்த பசுமாட்டை பார்த்ததும் ஒரு ஆட்டுக்கடா அந்த பசுமாட்டை விரட்ட பார்த்துச்சு ஓடி வந்த பசுமாட்டை முட்டி வெளியே போன்னு சொல்லுச்சு ஆனால் சிங்கம் வெளியில் இருக்கிறதால பசு அமைதியாக இருந்துச்சு ஆனால் ஆடு தொடர்ந்து பசுமாட்டுக்கு தொந்தரவு செஞ்சிச்சு அப்போத்தான் அந்த பசுமாடு சொல்லுச்சு நான் அடைக்கலம் தேடி வந்ததால் உனக்கு நான் சின்னவனா தெரிகிறனா கொஞ்சம் பொறு வெளியில் இருக்கிற சிங்கம் போகட்டும் என்னோட பலத்தை நான் காட்டுறேன்னு சொல்லுச்சு இதனோட நீதி என்னன்னா பிறர் துன்பத்தை சாதகமாக்கிக் கொள்வது தீய செயல்